Hello friends, welcome to QEZ Gaming channel. இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளாட போகிறோன்னா Fears to Fathom Home Alone. Okay, நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். Episodes Home Alone Fears to Fathom episode 1 Home Alone, July 12. எனக்கு இதை ரெடிட்டில் போட விருப்பம் இல்லை, போட்டால் இது ஃபிக்ஷன் ஸ்டோரின்னு சொல்லிடுவாங்கன்னுக்காக. எனக்கு எங்கே இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரியல. எனக்கு பெருசாக கதை சொல்ல வராது, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் நினைக்கிறேன் இது சாதாரண தொடக்கம்தான். சம்மர் டைம் மிடில் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய பேரண்ட்ஸ் வேலை சம்மந்தமாக வீக்கெண்டில் ட்ரிப்புக்கு போயிருக்காங்க. அதனால் இந்த வீக்கெண்டில் நான் தான் தனியாக இருக்கணும். இதை நான் சொல்லியே ஆகணும், என்னோடய தூங்குற பழக்கம் ரொம்ப மோசமாக போயிருச்சு. அந்த நாளில் எப்போ வேணுமோ தூங்குவேன், இல்லைன்னா ஏஞ்சிருப்பேன். அதனால் ஒரு பிளானை போட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். மணி என்ன ஆகுது? 8:03 ஆகுதா? அன்றைக்கி சாயங்காலம் கொஞ்ச நேரம்தான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா 8 மணி ஆகிடுச்சு. என்னது இது, அம்மா கிட்டேருந்து மெசேஜ் வந்திருக்கு. ஆமாம், நீங்கள் எப்போ திரும்ப வருவீங்க? நானும் அப்பாவும் திங்கக்கிழமை வந்துடுவோம் செல்லம். உன்கிட்ட நேற்றே சொன்னேனே. சந்தோஷம். பத்திரமா இரு செல்லம், டைமுக்கு தூங்கு. நீங்கள் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே அந்த எக்ஸ்பாக்ஸை வாங்கிட்டு வருவீங்கன்னு நம்புகிறேன். அதாவது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைச்சா மட்டும். இன்னைக்கு நைட்டு மேஸ் அண்ட் ஜோஸும் வர சொல்லாமா? ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு. தாராளமாக வர சொல்லு. ஏதாவது வேணும்னா எனக்கு கால் பண்ணு. ஆனால் மறக்காமல் கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி அது அவங்க தானே ஜன்னல் வழியாக பார்த்து செக் பண்ணிக்கோ. பத்திரமா இரு செல்லம். கண்டிப்பாம்மா. நானும் அப்பாவும் சண்டே சாயங்காலம் வந்துடுவோன்னு நினைக்கிறேன். எதுக்கு இவ்வளோ ஓவராக பண்ணுறீங்க? எனக்கு 14 வயசு ஆகுது.
நான் கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன். அப்படியே ஒரு பீஸாவும் ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னு இருக்கேன். நீ எதுவும் ஆர்டர் பண்ண தேவையில்ல. காலையில் தான் உனக்காக லசானியா செஞ்சு வச்சேன். ஃப்ரிட்ஜில் செக் பண்ணி பாரு. மச்சி, சொல்லு மச்சி. நாளைக்கு நீ ஜெசிகா வீட்டுக்கு வருவ தானே? ஆமாம், ஜோஸும் வரான்னு கேள்விப்பட்டேன். நீ வருவ தானே? எனக்கு தெரியல. ஏன் என்னாச்சு? நேற்று நீ அவளை பார்க்கலையா? அவள் நேற்று வந்தா தானே? அவளை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆளே இல்லை போல. இல்லை மச்சி, உன்னை பற்றி உனக்கே தெரியல. ஆனால் உன்னை லைட் ஆஃப் ஸ்கொயரு கூட மல்டிப்ளை பண்ணாதான் நீ எனர்ஜியாக ஆவ. அப்போ நான் எனர்ஜி தான் நினைக்கிறேன். ஆமாம், கெமிஸ்ட்ரி என்னாச்சு? ஐயோ, நான் அதை சுத்தமாக மறந்துட்டேனே. இன்னைக்கு நைட்டு தான் பண்ணணும் போல. நானும் தான். இன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மா அப்பா வீட்டில் இல்லை. நீ வீட்டுக்கு வரியா? நம்ம ரெண்டு பேரும் மரியா கார்ட் கூட விளாட்லாம். பார்த்துட்டு சொல்கிறேன். சரி ஓகே, ஜோஸையும் அப்படியே கூட்டுட்டு வா. கன்ஃபார்மாக சொல்ல முடியாது மச்சி. எனக்கு நேட் கூட பிளான்ஸ் இருக்குது. சாப்பாடு ஃப்ரிட்ஜில் தானே இருக்குந்தாங்க. சரி போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்ப்போம். ஐயோ, ரொம்ப சில்லுன்னு இருக்கே. இதை நம்ம ஹீட் பண்ணியே ஆகணும். சாப்பாடு ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. சாப்பாடு சூடாக இருக்குது. டிவி பார்த்துக்கினே சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
நான் ஏற்கனவே தூக்கத்தில் இருக்கேன். இல்லை சாப்பிட்ட அப்புறம் இன்னும் தூக்கம் வருது. மச்சி, பிளானை கேன்சல் பண்ணிடலாம். திடீர்னு ஒரு வேலை வந்துச்சு. ஆனால் நாளைக்கு மறக்காமல் நீ ஜெசிகா வீட்டுக்கு வந்துடு. மறக்காமல் என்னோடய ஹோம்ஒர்க்கை முடிக்கணும். சாரி மைல்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் கெமிஸ்ட்ரியை மட்டும் மறந்துடாத. விடு மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அந்த கெமிஸ்ட்ரி வேலையை முடிச்சுட்டு தான் தூங்கவே போகிறேனே. 12:38 AM. அரை மணி நேரத்தில் ஒரு நாளுக்கான ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். 1:16 AM. ரொம்ப தாகமாக இருக்குது, போய் தண்ணி குடிச்சிட்டு வரணும். ராத்திரி நேரத்தில் போகவே பயமாக இருக்குது.
நம்ம மேலே போய் குடிப்போம். மைல்ஸ், வீட்டுக்கு வெளியே யார் இருக்கிறா? நீ அங்கே தானே இருக்க? ஆமாம், யாரோ ஒருத்தர் வீட்டு வெளியே இருக்காங்களே, யார் இவர்? நம்ம வெளியே போய் பார்ப்போம் யார் அவருன்ட்டு. மாம், அந்த ஃபோட்டோ உங்களுக்கு எங்கேருந்து கிடச்சிது? பவுலா சென்ட் பண்ணாப்பா. அவன் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னான். நாங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் கதவை மூடிட்டு ரூம்குள்ளே மறைஞ்சிருங்க. அம்மா சொன்ன மாதிரி நம்ம ரூம்குள்ளே போய் கட்டில் கீழே மறைஞ்சுப்போம். அவன் என்ன பண்ணாலும் சரி, நீ கதவை மட்டும் திறக்கவே திறக்காத. ஐயோ, ஜன்னல் உடைக்கிற சத்தம் கேட்குதே, அவன் உள்ளே வந்துட்டானோ? அவன் எங்கே இருக்கான்? உனக்கு அவ சத்தம் கேட்குதா? பவுலா வீட்டுக்கு வெளியே தான் இருக்கிறா. இந்த அம்மாவை மன்னிச்சிரு தங்கம், எல்லாமே சரியாயிடும். அப்பாடி, வீட்டுக்கு வெளியே போய் பார்ப்போம்.
ஐயோ, அவன் இங்கே தான் இருக்கான். ரூம்குள்ளே போய் மறைஞ்சுப்போம். வீட்டுக்கு வெளியே பவுனா ஆண்டி வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறது? யாராவது என்னை காப்பாற்ற வாங்க. போலீஸ் சீக்கிரம் வாங்க. அப்பாடி, போலீஸ் வந்துட்டாங்க. இனி நம்ம சேஃபு தான். இந்த கேமை உருவாக்குனது ரயில். கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறானான்னு தெரியல. இப்போதான் நிம்மதியாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வெளியே போய் ஆன்ட்டியை பார்ப்போம்.